ஹாய் குழந்தைகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Oru Kadhai Sollata Kutties? இந்த கதையோட பேரு கூட்டுக்குள் வெளிச்சம். ஒரு மரத்துல காகன் காகினி அப்படின்னு ரெண்டு காக்காங்க கூடு கட்டி வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சான். காகினி முட்டை போட்டுச்சான். முட்டை போட்டதும் காகன் கிட்ட சொல்லிச்சான், இந்த கூட்டுல ஒரே இருட்டா இருக்கு, நம்மளுக்கே ஒத்த கண்ணு தானே தெரியும், ஒத்த கண்ணால தானே நம்ம அப்படி மாற்றி மாற்றி பார்க்குறோம், ஒத்த கண்ணு காக்கா அப்படின்னு தானே நம்மள சொல்கிறாங்க எல்லாரும் அப்படின்னுச்சான். ஆமாம், அதுக்கு என்ன போ அப்படின்னு கேட்டுச்சான் காகன். ஏன் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டுச்சான் காகினி. ஏன்னா நம்மளுக்கு மூக்கு நீட்டாக இருக்கு, கண்ணு ரெண்டு பக்கமும் இருக்குல்ல, இந்த மூக்கு வந்து மறைக்கும், நேராக நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் நம்ம இப்படியும் இப்படியுமா சாய்ச்சி சாய்ச்சி தான் பார்ப்போம், அதனால தான் நம்மளை அப்படி சொல்கிறாங்க. சரி, ஆந்தைக்கெல்லாம் நேராக இருக்கும் ரெண்டு கண்ணும், அதனால் குட்டி மூக்கு, முகம் படர்ந்த முகம், அதனால் அது நேராக பார்க்கும். சரி, அது இருக்கட்டும், நம்மளுக்கு ராத்திரியில் கண்ணு தெரியாதுல்ல? ஆமாம், ஆந்தைக்கு ராத்திரி கண்ணு தெரியும், நமக்கு பகலில் தான் கண்ணு தெரியும். நமக்கு இப்போ நம்ம முட்டையிலேருந்து குஞ்சுங்கள்லாம் வெளியே வந்துருச்சுன்னா அந்த குஞ்சுங்களும் கருப்பாக இருக்கும், ராத்திரி இருட்டாக இருக்கும். அப்போ நமக்கும் அந்த குஞ்சுங்க இருக்கிறது தெரியாது, ஒரே இருட்டாக இருக்கும்ல. அதனால் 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 கூட்டுக்குள்ளார வெளிச்சம் வர்ற மாதிரி ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லிச்சான் காகினி. காகனுக்கு ஒன்றுமே புரியல. கூட்டுக்குள் வெளிச்சமா? ஆமாம், அப்போ தான் வந்து நம்மளோட குஞ்சுங்கள்லாம் பத்திரமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு என்னால் பார்க்க முடியும். இல்லைன்னா வேற ஏதாவது வந்து நம்ம குஞ்சுங்களை தூக்கிட்டு போயிடுச்சா, இல்லைன்னா வந்து குஞ்சுங்க கீழே விழுந்துருச்சா, இதெல்லாம் எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? அதனால் எனக்கு கூட்டுக்குள்ளே வெளிச்சம் வர்ற மாதிரி ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லிச்சான். நாம் என்ன மனுஷங்களா? வீடு கட்டின உடனே மின்சார வசதி கொடுத்து வீடெல்லாம் லைட்டு போடுவாங்க, நாம் என்ன செய்யறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது, கூட்டுக்குள்ளார வெளிச்சம் வரணும், ஏதாவது நீங்கள் யோசனை பண்ணி ஏதாவது செய்யுங்க. முட்டைக்குள்ளேருந்து குஞ்சுங்க வெளிவரத்துக்குள்ளார இந்த கூட்டுக்குள்ளார வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொல்லிச்சான் அந்த காகினி. உடனே காகன் யோசனை பண்ணிக்கிட்டே பறந்து போச்சான். கூட்டுக்குள் வெளிச்சமா இப்படி யோசனை பண்ணிக்கிட்டே ஊருக்குள்ளார பறந்துக்கிட்டு இருந்துதான். அப்போ குப்பை மேட்டில் ஏதோ பள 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 பளன்னு இருந்தது தெரிஞ்சுதான். ஏதோ பள பளன்னு இருக்கே என்ன அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போய் பார்த்துதான். ஒரு குண்டு சின்னதாக பளபளன்னு ஏதோ ஒரு குண்டு மாதிரி இருந்துதான். உடனே அதை எடுத்துக்கிட்டு போய் கூட்டில் வச்சுதான். அப்புறம் யோசனை பண்ணிச்சான், களிமண் இருக்கும்ல, அந்த களிமண்ணெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கூட்டை சுற்றிலும் அப்படியே வச்சுட்டு போய் மின்மினி பூச்சியெல்லாம் பறக்கும்ல ராத்திரி, அந்த மின்மினி பூச்சி எல்லாம் கொண்டாந்து ஒட்டி வச்சுதான், சுற்றிலும் ஒட்டி வச்சிருச்சான். இப்போ மின்மினி பூச்சி வந்து அது ரெக்கையை அடிக்கும்போது அது உடம்புல லூசிஃபெரின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரசாயனம் இருக்கும். அது மூலமாக அது வந்து ஒளிரும் ராத்திரி நேரத்தில். அப்போ அது வந்து ஒளிருது. உடனே கூட்டுக்குள்ளார வெளிச்சமாக இருக்குது. அண்ணே காகினிக்கு ஒரே சந்தோஷம், ஐ கூட்டுக்குள்ளே வெளிச்சமாக இருக்க, மினுக்கு மினுக்கு மினுக்குன்னு. அது கொஞ்ச நாள் தான். மின்மினி பூச்சி செத்து போன உடனே என்ன ஆகும், அதை பறக்கவே இல்லை, அது இரையே சாப்பிடலன்னா அது செத்து போச்சு, இருட்டி போச்சு. ஐயோ. அப்புறம்தான் அது என்ன செஞ்சுதான் போய் சரி வேறு ஏதாவது ஐடியா பண்ணுவோன்னு சொல்லிட்டு அப்படியே பறந்து போயிட்டே இருந்தப்போ குப்பையில் கிடக்கிற மறுபடியும் ஏதாவது ஒரு சின்ன கண்ணாடி மாதிரி ஏதோ ஒன்று கிடந்துதான். அந்த கண்ணாடியை எடுத்துக்கிட்டு வந்து அந்த களிமண்ணில் ஒட்டி வச்சுதான். அதுக்கு அடுத்தது குழந்தைங்க விளையாண்டுட்டு தூக்கி போடுற அந்த சமுக்கிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதோ சமுக்கிங்க கலர் கலர் கண்ணாடி பால் மாதிரி இருக்குமே, அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிறது, அது மூக்காலே அதெல்லாம் எடுத்துகிட்டு வர முடியுமோ, அதெல்லாம் பளபளன்னு அது கண்ணில் எதெல்லாம் படுதோ அதெல்லாம் எடுத்துக்கிட்டு வந்து எடுத்துக்கிட்டு வந்து அந்த கூட்டில் இருக்க அந்த களிமண் உருண்டையில் அழுத்தி அழுத்தி வச்சிருச்சான். வச்சா ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் அது ஏதோ பளபளன்னு இருக்குது. உடனே காகினிக்கு ஒரே சந்தோஷம், சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிச்சான். இப்படி பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு நாள் அப்படியே பக்கத்து ஊர் பக்கம் பறந்து போகும்போது அந்த ஊரில் ஒரு பொண்ணு ஆத்தங்கரைக்கு துணி துவைக்க வந்தா. குளம், ஆறு இல்லை குளம். அந்த குளத்தங்கரைக்கு துணி துவைக்க வந்தா. துவைக்க வந்தப்போ அவ துணியெல்லாம் தண்ணியில் நனைச்சி ஒரு கல் மேலே வச்சு இப்படி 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 கும்மிக்கிட்டே இருந்தா பாருங்க. அப்போ அவ கையில் இருந்த ஒரு வளையல் வந்து உடஞ்சி போச்சு. உடஞ்ச உடனே அவ என்ன பண்ணா, அந்த வளையலை அப்படியே எடுத்து பக்கத்தில் இருந்த கல் மேலே வச்சுட்டு, ஏன்னா உடஞ்ச வளையல் தண்ணிக்குள்ளார காய விட்டா அது எங்கேயாவது போயிடுமேன்னு சொல்லிட்டு எடுத்து பக்கத்தில் ஒரு கல் மேலே வச்சுட்டு அந்த தண்ணியில் அலசிட்டு துணியெல்லாம் அலசி அதை எடுத்து கொண்டு வந்த ஒரு வாளியில் போட்டுக்கிட்டு இருந்தான். பக்கத்தில் அந்த மரத்து மேலே அந்த காகன் உக்காந்துக்கிட்டு பார்த்துட்டே இருந்தது பாருங்க. இந்த வளையல் மேலே சூரிய ஒளி பட்டு அது அப்படியே மின்னுச்சு. ஏன்னா அது தங்க வளையல். அப்படியே மின்னி அந்த பளிர் பளிர்னு அந்த வெளிச்சம் அது கண்ணில் அடிக்கவும் அதுக்கு ஒரே சந்தோஷம் தாங்க முடியல. விறுன்னு பறந்து வந்து அந்த வளையலை டபக்குன்னு தூக்கிட்டு பறந்து போயிடுச்சு. போய் தன்னோட கூட்டில் கொண்டு போய் வச்சிருச்சு.
அந்த வளையலை கூட்டில் வச்சதும் அது தங்க வளையல் தானே, நல்லா அழகாக மின்னுது. காகினி பார்க்குது, என்ன இது? இது ஏதோ ஒரு பொண்ணு ஒரு வளையல் வச்சுருந்தது, கழட்டி வச்சுருந்தது, அது நல்லா மின்னுச்சு, அதனால எடுத்துகிட்டு வந்துட்டேன். அப்படியா, சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த குஞ்சுங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்குது. கொஞ்சம் கூட்டுக்குள்ளார இது கொண்டு வந்து வச்சுருக்க அந்த பொருட்கள் என்னென்னமோ பளபளன்னு கொண்டாந்து வச்சுருக்குதுல்ல, அதனால் கொஞ்சம் லேசாக வெளிச்சம் இருக்குது. வெளிச்சம் இருக்கிறத வச்சுட்டு அந்த குஞ்சுங்க வளருது. இந்த காகினிக்கு சந்தோஷம். இங்கே இந்த பொண்ணு துணி துவைச்சிட்டு வீட்டுக்கு போனால வளையல மறந்துட்டான். வீட்டுக்கு போய் துணி காய போடும்போது அவங்க அம்மா கேட்குறா, ஏ பொண்ணு எங்கள் வளையல காணோம். அப்போதான் இது கையை பார்க்குது. அச்சோ அம்மா, நான் துணி துவைக்கும் போது அந்த வளையல் உடஞ்சுதான், நான் அதை கழட்டி பக்கத்தில் வச்சுட்டு துணி அலசுனேன், திடீர்னு அது நான் மறந்துட்டு வந்துட்டேம்மா, இதோ இப்போ போய் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு ஓடுறான். ஓடி போய் பார்த்தா வளையல காணோம். ஐயோ இங்கே தானே வச்சேன் அப்படிங்கிற அவங்க அம்மாவும் பின்னாடியே ஓடி வராங்க. ஓடி வந்துட்டு, அட ஏமாளி பொண்ணு, நீ தங்க வளையல கழட்டி வச்சுட்டு போனால் அடுத்து யாராவது குளத்துக்கு வந்திருக்கவங்க எடுத்துகிட்டு போயிருக்க போகிறாங்க, தங்கம் விற்கிற விலையில புதுசாக வாங்கி கொடுத்த வளையல தொலைச்சிட்டு நிற்கிறியா இப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஒரே கஷ்டமாக போச்சு. திட்டுறாங்க. அங்கே அக்கம் பக்கத்து வீட்டிலெல்லாம் போய் அடுத்து யாராவது குளத்துக்கு போனாங்களா, துணி துவைக்க போனாங்களா, குளிக்க போனாங்களான்ட்டு பக்கத்து வீடு பக்கத்து வீடு எல்லாம் கேட்குறாங்க. எல்லாரும் இல்லையே நாங்கள் போகலையே போகலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில பேர் போனவங்களும் நாங்கள் பார்க்கலையே பார்க்கலையேன்னு சொல்கிறாங்க. இது அந்த சின்ன கிராமம் தான், அந்த ஊர் பூரா பரவிடுச்சு. எல்லாரும் அவங்கவுங்க பங்குக்கு வந்து தேடியும் பார்க்குறாங்க. இவங்க தான் வச்சானோடனே கீழே எங்கேயாவது விழுந்திருக்கா என்ன ஏதுன்னு தேடியும் பார்க்குறாங்க. எல்லாருக்கும் கிடைக்கல. அவங்க அம்மா திட்டிகிட்டே இருக்கிறாங்க, தங்கம் விற்கிற விலையில இப்படி ஒரு வளையலை தொலைச்சிட்டே தொலைச்சிட்டேன்னு. இங்கே வந்து இந்த குஞ்சுங்க கொஞ்சம் கொஞ்சமாக வளருதான். ஒரு 2-3 மாதம் போயிடுச்சு. திடீர்னு ஒரு நாள் காற்று மழை அப்படியே புயல் அடிக்குது. அடிக்கும்போது மரம்லாம் சாயுது பாருங்க, அப்படி இப்படி ஆடுது சாயுது. கூட்டில் இருந்த அந்த கூடெல்லாம் வந்து கீழே விழுது, மரத்தில் இருந்த கூடெல்லாம் கீழே விழுது. அப்போது இந்த காகினியும் காகனும் என்ன செய்கிறாங்க, இந்த தன்னோட குஞ்சுங்கள்லாம் கொஞ்சம் பறக்கிற அளவுக்கு வந்த உடனே அதுங்களை கூட்டிகிட்டு அவங்க பறந்து வேற இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. மறுநாள் விடிஞ்சதும் ஊர் மக்கள்லாம் வந்து இந்த விழுந்து போன மரம்லாம் பார்க்குறதுக்கு வராங்க. என்னென்னலாம் சேதம் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு வராங்க. காலையில் சூரியன் வந்துருச்சு. இந்த மரம்லாம் விழுந்து கிடந்து கூட்டெல்லாம் விழுந்து கிடக்குது பாருங்க. அங்கே சூரிய ஒளி பட்டு ஒரு இடத்துல அப்படியே மின்னுது. என்னது அங்கே ஏதோ மின்னுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடி போய் பார்க்குறாங்க. இந்த காக்கா கூட்டுக்குள்ளே இருந்து கண்ணாடியில் சூரிய ஒளி பட்டு மின்னுது. அது உள்ளார இருந்து பார்த்தா வளையல் கிடைக்குது.
கண்ணாடி குண்டு, சமிக்கி, என்னென்னமோ அந்த கூட்டை எடுத்தா பள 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 பளன்னு என்னென்னமோ உதிருது. இந்த வளையலும் உலர்ந்து கிடைக்குது. இதோ கிடச்சிருச்சு வளையல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் தூக்கிட்டு ஓடி வரான். இந்த பொண்ணோட அம்மாட்ட கொண்டாந்து, இதானே நீங்கள் தொலைச்ச வளையல் அப்படின்னு கேட்குறான். ஆமாம் ஆமாம் ஆமான்னு வாங்கி பார்க்குறாங்க. இதே தான் இதே தான். பார்த்தா அந்த கூட்டுக்குள்ளார அவ்வளோ சாமான் வச்சுக்குது அந்த காகன். காகினிக்காக கொண்டு போய் பளபளன்னுட்டு இருக்குன்னு சொல்லிட்டு என்னென்ன பளபளன்னு இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு போய் உள்ளார சேர்த்து வச்சிருக்கு. எல்லாரும் அதை பார்த்து விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. காக்கா பண்ண வேலையா இது? என்னென்ன வேலை பண்ணியிருக்கேன், அதெல்லாம் கொண்டு போய் அது கூட்டுக்குள்ளார வச்சிருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் விழுந்து விழுந்து சிரிக்கிறாங்க. இந்த பொண்ணோட அம்மாவுக்கு அப்போ தான் நிம்மதியாக, அப்பாடி இனிமேல் இந்த வளையல்லாம் போட்டுட்டு துவைக்க போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவ்வளோதான் கதை. கதை பிடிச்சிருக்கா குட்டீஸ்? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Oru Kadhai Sollata Kuttiesங்கிற இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம். பாய்.